Hello and welcome to Wealth Mastery with Ajith. So நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் நியூஸ்ல நம்ம அடிக்கடி கேட்குற டாபிக், அதே மாதிரி எனிதிங் ரிலேட்டட் டு ஃபைனான்ஸை அஃபெக்ட் பண்ற ஒரு டாபிக். பட் இதுதான் பர்சனல் ஃபினான்ஸ்ல மோஸ்ட் அண்டர் யூஸ்ட் மெட்ரிக், அதுதான் INFLATION. நம்ம இன்ஃப்ளேஷனை எப்படி பர்சனல் ஃபைனான்ஸ்ல அப்ளை பண்ணலாங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இன்ஃப்ளேஷனை சிம்பிளா சொல்ல போனோம்னா ஒரு ப்ராடக்டோட ரேட்டை வருஷா வருஷம் கூட்டிக்கிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு காஃபி பவுடர் ஒரு சர்டன் பிராண்ட்ல போன வருஷம் 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா அதே காஃபி பவுடர் இந்த வருஷம் 105 ரூபாவா ஆயிருக்கும். இந்த பிரைஸ் இன்க்ரீஸ் தான் INFLATION. ஸோ இப்போ நம்ம முக்கியமா கேட்க வேண்டிய கொஸ்டின் என்னன்னா, அப்போ காஃபியோட மதிப்பு கூடியிருக்கா? அதுதான் இல்ல, உங்க பணத்தோட மதிப்பு கம்மியாயிருக்கு. ஸோ INFLATION என்ன பண்ணும்னா வருஷா வருஷம் உங்க பணத்தோட மதிப்பை கம்மி பண்ணிக்கிட்டே வரும். இப்போ நம்ம INFLATION ரேட்னா என்னன்னு பாத்துடலாம். அதுக்கு பெட்ரோல் ஒரு எக்ஸாம்பிளா வச்சு பார்ப்போம். ஸோ 2019ல உங்களால 100 ரூபாய்க்கு 1.36 லிட்டர்ஸ் பெட்ரோல் வாங்க முடியும். அதே இது 2025ல உங்களால 0.98 லிட்டர்ஸ் தான் வாங்க முடியும். இந்த ரேட் ஆஃப் இன்க்ரீஸை தான் நம்ம வந்து INFLATION ரேட்னு சொல்லுவோம். இப்போ பெட்ரோலோட INFLATION ரேட் 6.48ன்னு பார்த்துட்டோம். பட் இப்போ ரீசெண்டா நியூஸ்ல பார்த்திருந்தீங்கன்னா 2025ஓட INFLATION 4.5% government announce பண்ணிருக்குது. ஸோ இது எப்படி, இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு நமக்கு CPIனா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அதாவது கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ். கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கன்சியூமரோட ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸை டிஃப்ரெண்ட் அலோகேஷனா ஸ்பிளிட் பண்ணுவாங்க. அதாவது ஃபுட் அண்ட் பெவரேஜஸ், ஹவுசிங் அந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு அலோகேஷனுக்கும் ஒவ்வொரு INFLATION ரேட் இருக்கும். இது அவ்வளவுமே CPI டேட்டால ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ போன வருஷம் CPI டேட்டால இருந்து இந்த வருஷம் CPIல எவ்வளவு இன்க்ரீஸ் இருக்குதுன்னு பார்ப்பாங்க. அந்த இன்க்ரீஸை அவங்க இன்ஃப்ளேஷனா அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம CPIயோட அலோகேஷன் டேட்டாவை பார்த்துடலாம். ஸோ CPI என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆவரேஜ் கன்சியூமர் ஃபுட் அண்ட் பெவரேஜஸ்க்கு 45% ஸ்பெண்ட் பண்றாங்க, இன்டாக்சிகன்ஸுக்கு 2.38% ஸ்பெண்ட் பண்றாங்க, க்ளோதிங் அண்ட் ஃபுட்வேர்க்கு 6% ஸ்பெண்ட் பண்றாங்க, ஹவுசிங்க்கு 10%, எலக்ட்ரிசிட்டி அண்ட் கேஸுக்கு 6%, டிராவலுக்கு ஒரு 8% and miscellaneous like medicines, health related, beauty products அதுக்கு வந்து ஒரு 20% ஸ்பெண்ட் பண்றாங்க. இந்த CPI அலோகேஷன்ல என்ன ப்ராப்ளம்? ஸோ உங்களுக்கும் எனக்குமே ஸ்பெண்டிங் பேட்டர்ன்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், பர்சன் எக்ஸ் வந்து க்ளோதிங்ல ஜாஸ்தி ஸ்பெண்ட் பண்ற ஆளா இருக்கலாம், இன்னொருத்தர் பர்சன் ஒய் ஜாஸ்தியா டிராவல் பண்ணலாம், அதே மாதிரி பர்சன் இசட் அடிக்கடி வெளியில போய் சாப்பிட்ற ஒரு பர்சனா இருக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தருக்குமே ஒரு டிஃப்ரெண்ட் INFLATION ரேட் உண்டு. இதுதான் பர்சனல் INFLATION நம்ம சொல்லுவோம், இல்லைன்னா Lifestyle Inflation. CPIயோட டிராபேக்ஸை நம்ம ஒரு லைவ் எக்ஸாம்பிளோட பார்த்துக்கலாம். ஸோ நான் எடுத்திருக்க கேஸ் என்னன்னா, ஒரு 20,000 ஏர்ன் பண்ற ஒரு மெம்பர்னு நம்ம அசியூம் பண்ணிப்போம்.
இப்போ இவங்க ஃபுட் அண்ட் பெவரேஜஸ்க்கு 9,000 ருபீஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்க. இவங்க சொல்ற food and beverages only groceries. ஒரு 20,000 சேலரி வாங்குற ஆளு 9,000க்கு க்ரோசரிஸ் வாங்குவாங்களாங்கிறது ரொம்ப டவுட். அதே மாதிரி இவங்க ஹவுசிங்க்கு கொடுத்துருக்க அலோகேஷன் 2,000. சென்னை மாதிரி ஒரு சிட்டில 2,000 ருபீஸ்க்கு நம்ம ரெண்டுக்கு இருக்க முடியும்னா அதுவும் ரொம்பவே ஒரு டவுட் தான். அண்ட் இவங்க டிராவலுக்கு அலோகேட் பண்ணியிருக்கிறது 1,700 ருபீஸ். மேபி இது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல பாசிபிளா இருக்கலாம். அதே இது ஒரு பிரைவேட் வெஹிக்கிள் வச்சிருக்கிறவங்களுக்கு 1,700ஆல அவங்க டிராவல் எக்ஸ்பென்சஸை மேனேஜ் பண்ண முடியாது. இதுக்கு தான் உங்களோட லைஃப் ஸ்டைல் Inflation கட்டாயமா தெரிஞ்சிருக்கணும். ஸோ உங்க லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷனை நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஸோ CPI மாதிரியே நீங்க உங்களோட எக்ஸ்பென்சஸை கேட்டகரைஸ் பண்ணுங்க. கேட்டகரைஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு கேட்டகரிலையும் எவ்வளோ பர்சன்டேஜ் நீங்க வந்து ஸ்பெண்ட் பண்றீங்கிறத கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கேட்டகரிக்குமே எக்ஸ்பெக்டட் Inflation ஒன்று இருக்கும். அதை வந்து நீங்க நோட் டவுன் பண்ணிக்கிட்டு இந்த எக்ஸ்பெக்டட் இன்ஃப்ளேஷனையும் நீங்க கொடுத்துருக்க அலோகேஷனையும் மல்டிப்ளை பண்ணுங்க. இதை வச்சு உங்களோட inflation contribution towards that category நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஒவ்வொரு கேட்டகரிக்கும் உள்ள இன்ஃப்ளேஷனையும் நீங்க வந்து டோட்டல் பண்ணீங்கன்னா உங்களோட பர்சனல் ஆர் லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷனை நீங்க வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நான் கொடுத்துருக்கிற எக்ஸாம்பிள்ல பாத்தீங்கன்னா இவங்களோட டோட்டல் Inflation எவ்வளோனா 7%. லைஃப் ஸ்டைல் Inflation கண்டுபிடிக்கிறது எதனால ரொம்ப முக்கியம்? நீங்க ஒரு சேலரிடு எம்ப்ளாயியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வருஷம் வருஷம் ஹைக்ஸ் வரும். ஸோ உங்க லைஃப் ஸ்டைல் Inflation தெரிஞ்சுக்கிட்டா அந்த லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷனுக்கு ஈக்குவலண்டாவது நீங்க வந்து ஹைக்ஸ் வந்து நெகோஷியேட் பண்ணணும். அதே மாதிரி நீங்க ஒரு பிசினஸ் பர்சனா இருந்தீங்கன்னா இயர் ஆன் இயர் உங்களோட ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ் உங்க லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷனோட ஜாஸ்தியா வர்றது மாதிரி நீங்க வந்து டார்கெட் செட் பண்ணிக்கணும். இன்னொரு முக்கியமான யூஸ் உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்காக. உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்பவுமே உங்களோட பர்சனல் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸா இருக்கணும். ஸோ பர்சனல் Inflation தெரிஞ்சாதான் எந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்னு உங்களுக்கு ஒரு ஐடியா. லைஃப் இன்னொரு முக்கியமான யூஸ் என்னன்னா உங்க டேர்ம் இன்சூரன்ஸ் கவரேஜை ரீகால்குலேட் பண்றதுக்கும் யூஸ் ஆகும். மேபி ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி நீங்க ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கலாம். ஸோ அந்த டைம்ல அது போதுமான கவரேஜா இருந்திருக்கும். ஸோ 5 இயர்ஸ் கழிச்சு அந்த கவரேஜ் வந்து இப்போ உங்க லைஃப் ஸ்டைலுக்கு போதுமானதா இருக்காது. ஸோ புது கவர் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷனை வச்சு நீங்க கண்டுபிடிச்சு அடுத்த ரெனியூவல்ல நீங்க உங்க பிளான்ஸை அப்கிரேட் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபர்ஸ்டா நான் சொன்ன 2 பாயிண்ட்டுமே உங்களால பண்ண முடியல, நடக்கல, ஏதோ ஒரு ரீசனுக்காக நடக்கல. ஸோ அந்த டைம்ல உங்க பட்ஜெட்டை ரீகால்குலேட் பண்ணணும். அதாவது உங்க லைஃப் ஸ்டைலை நீங்க கம்மி பண்ணணும். ஸோ ஒவ்வொரு இதுக்கும் எவ்வளவு பர்சன்டேஜ் நம்ம கம்மி பண்ணுங்கிறத கால்குலேட் பண்றதுக்கும் இந்த பர்சனல் Inflation யூஸ் ஆகும். பர்சனல் ஃபைனான்ஸ்ல இன்ஃப்ளேஷனை எப்படி யூஸ் பண்றதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டோம். பட் இன்ஃப்ளேஷனுங்கிறது ஒரு பெரிய topic. Anything related to finance இன்ஃப்ளேஷன்னால affect ஆகும். RBI ஒரு மானிட்டரி பாலிசி கொண்டு வருதுன்னா கூட அது வந்து Inflation பேஸ்டா தான் இருக்கும். உங்களோட பேங்க் லோன் ரேட்ஸா இருக்கட்டும், உங்களை பேங்கோட FD ரேட்ஸாவும் இருக்கட்டும், எல்லாமே இன்ஃப்ளேஷனை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா சேனலை SUBSCRIBE பண்ணுங்க. Thank you and see you in the next video.